மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தென் தமிழகத்தில் முதல் முறையாக மதுரையில் சதுரங்க திருவிழா மூன்றாவது சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் சதுரங்க போட்டிகள் வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் துவங்கியது. சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் பட்டம் என்ற இருபது நாடுகளைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வீரர்கள் பங்கு பெறுகின்றனர். இந்திய செஸ் சம்மேளன தலைவர் சுந்தர், தமிழ்நாடு செஸ் சம்மேள தலைவர் மாணிக்கம், வேலம்மாள் கல்வி குழும தலைவர் முத்துராமலிங்கம் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். Russia, England, France, America, New Zealand, Belarus, Vietnam உள்ளிட்ட இருபது நாடுகளில் இருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றற முப்பத்து மூன்று முதல் தர வீரர்கள் பங்கு பெறும் முத்துராமலிங்கம் சதுரங்க கோப்பைக்கான போட்டிகள் கடந்த இருபத்து மூன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மூன்றாவது சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் சதுரங்க போட்டிகள் கடந்த இருபத்து மூன்றாம் தேதி துவங்கி முப்பதாம் தேதி வரை ஏ, பி, சி என மூன்று பிரிவுகளில் நடைபெறுகிறது. ஏ பிரிவில் நடைபெறும் சதுரங்க போட்டிகளில் Russia, England, France, America, New Zealand, Belarus, Vietnam, Sri Lanka உள்ளிட்ட இருபது நாடுகளில் இருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற முப்பத்து மூன்று முதல் தர வீரர்கள் பங்கு பெறுகின்றனர். ஏ பிரிவில் முதல் பரிசாக சாம்பியன் விருது பெறுபவருக்கு இருபது லட்சம் ரூபாய் பரிசு கோப்பை உள்பட ஒரு பைக்கும் வழங்கப்படுகிறது. இதேபோல் பி பிரிவில் ஆயிரத்து எழுநூறு புள்ளிகள் பெற்று உள்ள சதுரங்க விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் போட்டிகளும். இதில் வெற்றி பெறும் பி பிரிவு வீரருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் முதல் பரிசும் ஒரு பைக்கும் வழங்கப்படுகிறது. இதேபோல் சி பிரிவில் ஆயிரத்து ஐநூறு புள்ளிகள் பெற்ற வீரர்கள் பங்கு பெறும் சதுரங்க வீரர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் பணமாகவும் பைக் ஒன்றும் வழங்கப்படுகிறது. தனித்துவமாக விளையாடும் வீரர்களுக்கு என ஐந்து பைக்குகளும் மொத்தம் எட்டு பைக்குகள் மற்றும் நூறு சைக்கிள்கள் வழங்கப்படுகிறது. முதல் பரிசுகள் தவிர பங்கேற்கும் சதுரங்க வீரர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படுகிறது. முத்துராமலிங்கம் சதுரங்க கோப்பைக்கான போட்டிகள் வரும் இருபத்து மூன்றாம் தேதி முதல் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. நாளை காலை ஒன்பது மணிக்கு துவங்கும் மூன்றாவது சர்வ தேச சதுரங்க போட்டிக்கு கணினி மூலம் முன்பதிவு செய்யப்படுகிறது. தற்போது இதுவரை ஆயிரத்து அறுநூறு பேர் இளைஞர்கள் தான் கணினி வழியாக முன்பதிவு செய்துள்ளனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.